Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னுடன் உன் அம்மா நான் இருப்பேன் என்பதை மறவாதே. மனதில் நம்பிக்கையோடும் என்மேல் பக்தியோடும் நீ உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகளில் ஏறி செல். வழியில் எத்தனை துன்பங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்ற ஒரே ஒரு நம்பிக்கையும் எண்ணமும் போதும். அனைத்து துன்பங்களையும் விரட்டிவிட்டு நீ முன்னேறி செல்வாய். உன் வெற்றி இலக்கை நீ காண்பித்தவுடன் உன் அம்மா உன்னோடு துணையாக வருகிறேன் என்பதை உணர்வாய். அந்த நாள் மிக அருகில் வந்து விட்டது குழந்தையே. அதனால் எப்பொழுதும் மனதில் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே, என்மேல் இருக்கும் பக்தியையும் இழக்காதே. ஏனென்றால் பிள்ளையால் தனது அம்மாவிடம் அதிக நேரம் கோபித்துக் கொள்ள முடியாது. அந்த கோபம் உண்மையானதாகவும் இருக்காது. நம்பிக்கையோடு உன் இலக்கை நோக்கி செல். உனக்கு துணையாக நான் வருவேன். என் பிள்ளையே, மனதில் அழுது கொண்டிருக்கும் உன்னிடம் பேசவே உன் அம்மா இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா, எனக்கு ஏற்பட்ட துரோகம், அவமானம், சித்திரவதை, நான் மனம் நொந்து போயிருக்கின்றேன். ஏன் எனக்கு மட்டும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை? நான் தொடுவது எல்லாம் தோல்வியில் முடிகிறதே. நான் யாருக்காவது நல்லது செய்தாலும் பிரச்சனையில் முடிகிறது. என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது நல்லது மட்டுமே நினைக்கும் எனக்கு துயரத்திற்கு மேல் துயரத்தை தருகின்றாய். உன்னையே நம்பி எனக்காக நீ இருக்கின்றாய் என்று உன்மேல் முழு பக்தி கொண்டிருக்கும் என்னை மென்மேலும் சோதிக்கிறாயே, நியாயமா தாயே என்று என்னிடம் கவலை கொள்கிறாய். என் செல்லமே, உன் அனைத்து கேள்விகளுக்கும் என்னுடைய ஒரே பதில் உன் முன் ஜென்மத்தின் கர்ம வினையைத்தான் இப்போது அனுபவிக்கிறாய். அதற்காக என் குழந்தையை மேலும் கலங்க வைக்க விட மாட்டேன். நீ உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் கர்மாக்களையும் அழுது தீர்த்து விட்டாய். உனக்கான நல்ல வழி, நல்ல காலம் தொடங்கிவிட்டது. மற்றவர்கள் தீயவர்களாக இருந்தாலும் நன்றாக இருக்கிறார்கள். நன்மை நினைக்கும் எனக்கு ஏன் இந்த நிலைமை? உன்னை நம்பாதவர்களுக்கும் நீ இல்லை என்று சொல்பவர்களுக்கும் வாழ்க்கையில் பல நல்லது முன்னேற்றமும் நிகழ்கிறது. உன்னை நம்பும் என்னை ஏன் கஷ்டப்படுத்துகிறாய் என்று வருந்துகிறாய். உன் நிலைமையை இப்படியே இருக்காது தங்கமே. உனக்கான காலமும் நிச்சயம் வரும். நீயும் மற்றவர்களைப் போல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். நான் என் பிள்ளையை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயம் உனக்கான நல்ல காலத்தை நான் அமைத்துக் கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு.
என் குழந்தையே, பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அதை உடனடியாக மறக்க முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறு விஷயத்தில் கவனத்தை திருப்பி மகிழ்ச்சியாக உன் மனதை மாற்ற முயற்சிக்கும் பொழுது உன் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் தீர்வு உன் கண்களில் நீ காண்பாய். எதுவுமே நடக்காததை போல இருந்து கொண்டு புதிய விஷயங்களை யோசனை செய். உனக்கு தேவையில்லாத விஷயங்களில் இருந்து உன் மனதை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிப்பதை அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடித்த விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நிறைய சேகரித்து வைத்துக்கொள். குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே அழும். ஆனால் பிறகு சில நொடிகளில் மறந்துவிட்டு வேறு விஷயத்தில் தனது கவனத்தை திருப்பி சிரித்து விளையாடி கொண்டிருக்கும். அதையே உன் வாழ்க்கைக்கு உதாரணமாக எடுத்துக்கொள். உனக்கான ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அதையே நினைத்து அழுது கொண்டிருக்காமல் வேறு விஷயத்தில் உன் கவனத்தை கொண்டு போ. மகிழ்ச்சியும் கவலையும் உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்திருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் வந்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயம் நடந்தால் அதை மறந்துவிட்டு அதற்கு முற்றிலும் மாறாக நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. இதை மட்டும் நீ சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் உன் மனதும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம் கவலை என்கின்ற முல்லை அகற்றி நிம்மதி சந்தோஷம் எனும் ரோஜாவை நீ அலங்கரித்துக்கொள். உன்னை யாராவது காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் துரோகம் செய்தாலும் சரி, உன் கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து போகிறது என்று நினைத்து அவர்களை விட்டு உடனடியாக விலகு. அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும், வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்காதே. அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். தேவையற்றவர்களையும் தேவையற்ற விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு இனி நடக்க போவதை மட்டும் யோசி. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் எல்லாமே பார்த்துவிட்டுத்தான் நான் சொல்கின்றேன். நல்ல விஷயங்களில் உன் கவனத்தை திருப்பி உனக்கான பயணங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றது. அதில் நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கின்றது. உனக்கான நிம்மதி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்காக உன் அன்னை கூறிய வார்த்தைகளை நீ மகிழ்ச்சியாக கேட்டாய் அல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு வேண்டியதை நிச்சயம் உன் அன்னை நான் தருவேன். நம்பிக்கையோடு காத்திரு பிள்ளையே, என்றும் உனக்கு துணை இருப்பேன்.
என் அன்பு குழந்தையே,
இப்பொழுது நீ இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். எந்த பக்கமும் காலடியை எடுத்து வைக்க முடியாத நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். எதையாவது செய்து இந்த சூழ்நிலையில் இருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்ன செய்வதற்கும் உனக்குள் துணிவில்லை. செய்யலாமா வேண்டாமா என்று உன்னுள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டுதான் தயங்கிக் கொண்டிருக்கிறாய். யாரிடம் சரியான யோசனை கேட்பதென்று நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ யாரையும் தேடி போக வேண்டாம். உன்னை தேடி உன் அம்மா வந்து விட்டேன். அத்தனை குழப்பங்களையும் தெளிவுபடுத்துகிறேன். பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்பொழுது இதை செய்து விடலாமா என்று முடிவெடுத்திருக்கிறாய் அல்லவா? அது சரியான முடிவுதான். இந்த முயற்சியை தாராளமாக செய்யலாம். தயக்கமின்றி நாளையே செய்ய துவங்கு. இதில் ஒருபோதும் தவறு நேரிடாது. ஏனெனில் உன் அம்மா உன்னை என் கண் பார்வையிலே வைத்துள்ளேன். என்னிடத்தில் எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமையையும் வைத்துக்கொள். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றேன். நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் என் கண்ணோட்டத்திலேயே இருப்பாய். என் கண் பார்வையின் எல்லைக்குள் தான் இருப்பாய். நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை எப்பொழுதும் தவறான செயல்களை செய்ய மாட்டாய். உன் மனதை நான் அறிவேன் கண்மணி. வளர்ந்து விட்டாய் தவிர இன்னும் என் பிள்ளை குழந்தை மனம் கொண்டவர்தான். நடக்குழந்தை தத்தி தத்தி நடப்பது போலத்தான் நீயும் உன் வாழ்க்கையில் பயந்து பயந்து அடியெடுத்து வைக்கிறாய். உன்மேல் தவறு இல்லை. நீ அத்தனை இன்னல்களையும் உன் வாழ்க்கையில் சந்தித்துள்ளாய். நீ என்ன செய்தாலும் அதில் குற்றங்களும் குறைகளும் கண்டுபிடிப்பவர் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களை கண்டு ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. ஒன்றை தெரிந்து கொள், உன்னிடம் இறைசக்தி இருக்கிறது. இறைசக்தி என்பது பிரம்மாண்டமான எந்த ஒளிவட்டமும் இல்லை. திக்கு தெரியாமல் தவிக்கும் ஜீவனுக்கு யார் மூலமாவது உதவிக்கரம் நீட்டுவதுதான் இறை. ஆதரவற்ற உயிர்களுக்கு ஆதரவாக தோள் கொடுக்கும் சக்திதான் இறை. தாங்க முடியாத துயரத்தை பகிர்ந்து கொள்ள வந்து சேரும் உயிர்தான் இறை. இது மனித வடிவமாகவும் வரலாம், ஆத்ம சக்தியாகவும் வரலாம். உன்னுள் எழும் புத்துணர்வும் எண்ணங்களும் ஒருவித இறை சக்திதான். ஆட்டம் போட்டவனை அடக்குவதும் அடக்குபவனை ஆள வைப்பதும் அந்த இறை சக்தியே. இந்த உலகில் உண்மையை வாழ வைப்பதும் அன்பை பகிர வைப்பதும் இறை சக்தியே. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து விரைவில் நீ மீண்டு வருவாய். நிச்சயம் நான் வர வைப்பேன். எல்லா எதிர்மறை சூழ்நிலையிலும் ஜெயிப்பாய். பயப்படாதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயலில் இறங்கு, நல்லது நடக்கும். நாட்கள் செல்ல செல்ல உன் மனதில் உள்ள பயமும் அதிகரித்து கொண்டே போகிறது. பிரச்சனைகள் தலையை சூழ்ந்து கொண்டது. எந்த பக்கமும் நகர உன்னால் இயலவில்லை. காத்திருந்து நீ என்னிடம் கேட்டதும் எதுவும் இன்னும் நடக்கவில்லை. இப்படியே போனால் எல்லாம் முடிந்துவிடும், உன் வாழ்க்கை அஸ்தமித்துவிடும் என்று நினைத்து பதறிக்கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, எதுவும் முடிய போவதில்லை. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் ஒரு முடிவிற்கான அறிகுறிகள் அல்ல, உன் வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கான ஆரம்ப புள்ளி. ஆம் மகளே, நீ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகிறாய். அதற்கான அடித்தளம்தான் இது. உன் அம்மா உனக்கு என்றும் துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.